திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய ஐந்தாம் திருமுறை திருத்தில்லை, பாடல் 4. அல்லலென் செய்யும் அருவினை என் செய்யும் தொல்லை வல்வினை தொந்தம்தான் என் செய்யும் தில்லை மாநகர் சிற்றம்பலவனார்க்கு எல்லை இல்லதோ அடிமை பூண்டனுக்கே. பாடலின் பொருள்: தில்லை மாநகரத்தில் உறையும் சிற்றம்பலவனார்க்கு எல்லையில்லாத அடிமையாக மாறிய என்னை நீக்குதற்கு அரியது என்று மற்றவர்களால் கருதப்படும் வினைகள் ஏதும் செய்யாது. இன்ப துன்பங்களை அளிக்கும் வலிமை மிக்க சஞ்சித வினைகள் என்னை ஏதும் செய்யாது. நான் எதிர்கொள்ளப் போகும் வினைகளும் ஒன்றுமே இல்லை. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.